ஆமென். நீங்கள் என்னைக்கு தேவனுடைய பிள்ளையா பிறந்தீங்களோ அன்னைக்கே நீங்கள் பரிசுத்தவான், நீதிமான். சரிங்களா? ஆமென். ஆமாம், ஓகே. அப்போ அதுதான் உங்கள் கேரக்டர். இப்போ நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, திடப்படுத்திக்கங்க இருதயத்தை, நம்ப முடிஞ்சால் நம்புங்க. இப்போ நீங்கள் பரிசுத்தவான். உங்களால் பாவம் செய்கிறது தான் கஷ்டம், பரிசுத்தமாக வாழ்கிறது ஈஸி. கையை தட்டி ஆமென். இதுதான் உங்கள் டிசைன், ஒன்றும் பண்ண முடியாது. என்னைக்கு ஆதாம் ஏவாள் பரிசுத்தமாக இருந்தாங்க, என்னைக்கு பழத்தை தின்னு பாவத்தில் விழுந்தாங்களோ அப்பவுமே அவங்க தலைகீழ இருந்தாலும் நீதிமானா வாழ முடியாது, நீதி செய்ய முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் செய்வாங்க. வேதம் அப்போ நீங்கள் சொல்லலாம், இன்னும் நம்மால் நோவா நீதிமான் வசனம் சொல்லுது. என்ன சொல்லுது? ஒழுங்கா ஒழுங்கா வாசிக்கணும். நோவா நீதிமான்னு சொல்லுதா? அன்னைக்கு வாழ்ந்த ஜனத்தெல்லாம் அவன் நீதிமான்னு சொல்லுதா? அப்படிதான் சொல்லுது. தாம் வாழ்ந்த காலத்திலே நோவா நோவா நீதிமான்லாம் கிடையாது. பழைய ஏற்பாட்டில் ஒருத்தரும் நீதிமான் கிடையாது. இருக்கிறீங்களா? ஆமாம். இயேசு கிறிஸ்துவ மரணம் உயிர்த்தெழுதலுக்கு பிறகுதான் ஒரிஜினல் நீதிமான். இவங்கெல்லாம் யாருன்னா அவங்க வாழ்ந்த நாட்களில் மற்றவர்களை விட இவர்கள் நீதிமான்களாக இருந்தார்கள். அதுக்கு ஆதாரம் ஆதியாகமம் வசனம் ஆறு எட்டு, ஆதியாகமம் ஆறு எட்டு. நோவாவுக்கு கர்த்தருடைய கண்ணில் கண்களில் கிருபை கிடைத்தது. நோவா வம்ச வரலாறு. நோவா சொல்லுங்க, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமா இருந்தான். கையை தட்டி. தன் காலத்திலே இருந்தவர்களுக்குள்ள அவன் ரொம்ப நல்ல பையனா இருந்தான். ஆனா தேவன் சொல்ற நீதிமான் அது அல்ல. யோசேப்பு நீதிமானா இருந்தபடினால் தன் மனைவியாகிய மரியாளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் தள்ளிவிட மனதுள்ளவனாய் இருந்தான்னு சொல்றது இல்லையா? அந்த நீதிமான் இந்த நீதிமான் எல்லாரும் ஒண்ணு. அவர்கள் அந்த வாழ்ந்த நாட்கள்ல கொஞ்சம் நல்ல பிள்ளையா நடந்தாங்க. ஆனா நான் சொல்ற தேவன் வேதம் சொல்ற நீதிமான் யாருன்னா கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட மறுபடி பிறந்தவர்கள், அவர்கள் நீதிமான்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் தான் ஒரிஜினல் நீதிமான். இருக்கிறீங்களா? ஒரிஜினல் நீதிமான் இவங்க தான். நீங்களும் நானும் தான் ஒரிஜினல் நீதிமான். ஆமென். ஆமா, அவங்கெல்லாம் நீதியா இருந்தாதான் நீதிமான்னு சொல்லுவோம். நீங்க இயேசுவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டதுனாலே நீங்க நீதிமான். நீங்க நீதிமானா பிறந்ததுனால நீதி செய்வீங்க. மறுபடியும் மறுபடியும் இது ரொம்ப முக்கியம். என்னைக்கு கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களோ, ஞானஸ்தானம் எடுத்தீங்களோ, உங்க பழைய மனுஷன் அங்கேயே செத்துட்டான். புது மனுஷனா மறுபிறப்பு பிறந்திருக்கிறீங்க நீங்க. அதான் மறு ஜென்ம முழுக்கிலே முழுக்கு என்கிற ஞானஸ்தானம் இருக்கு இல்லையா? மறு ஜென்ம முழுக்கு, மறுபடி பிறந்திருக்கிறீங்க. மறு ஜென்மம் சொல்லுங்க, நான் மறு ஜென்மத்தில் இருக்கிறேன். அந்த ஜென்மத்திலலாம் செத்துட்டீங்க. ஆமாம், புது ஜென்மம், புது மறுபிறவி எடுத்திருக்கிறீங்க. ஆமாம், தனிப்பிறவி, அதிசய பிறவி. சரி, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நீங்க தேவனுடைய பிள்ளை, இதை மட்டும் மறந்துடக்கூடாது. ஆமென்.